ஓம் நம சிவாய. Chennai Yatra Tours and Travels நடத்தக்கூடிய முக்திநாத் சிறப்பு யாத்திரை 2025. இந்த 2025ஆம் ஆண்டு முக்திநாத் செல்லக்கூடிய சிறப்பு யாத்திரை முக்திநாத், பசுபதிநாத், மணக்கணமாதேவி, nepal மற்றும் திவ்ய தேசங்களில் சிலவற்றை அடங்கிய ஒரு சிறப்பு சுற்றுலா. நாம் ஏற்கனவே முக்திநாத் யாத்திரை பல யாத்திரைகள் நாம் ஏற்கனவே போயிட்டு வந்துட்டு இருக்கோம். 2024இல் இதே போல தான் 3 யாத்திரை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கோம். இந்த யாத்திரையில் நாம் பயணம் செய்யக்கூடிய வழித்தடங்கள், இடங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல மதுராவில் போயிட்டு கிருஷ்ண ஜென்ம பூமி, கிருஷ்ணர் அவதாரம் செய்த அந்த கோயிலை, அந்த பூமியில் போயிட்டு அவரை தரிசனம் பண்ணுறோம். அங்கிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு போயிட்டு ராம ஜென்ம பூமி, ராமர் அவதரித்த குழந்தை ராமர் அயோத்தியில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு சரயு நதியில் புனித நீராடிட்டு அங்கே இருக்கக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய மடங்கள், ராமர் மடங்கள்லாம் பார்த்துட்டு படா ஆஞ்சநேயர். அயோத்தியில் ஒரு நாள் சுற்றுலா டைம் சரியாக இருக்கும். அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குது. அதையெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வரக்கூடிய வழியில் நைமி சாரண்யம் 108 திவ்ய தேச பெருமாள் திருக்கோயிலில் ஒன்று நைமி சாரண்யம் பெருமாள், அவரை தரிசனம் பண்ணிட்டு கோமதி நதி மற்றும் சக்கர தீர்த்தத்தில் புனித நீராடுறோம். நீராடிட்டு ஸ்ரீ லலிதா அம்பிகையை தரிசனம் பண்றோம். நாம முக்திநாத் யாத்திரை சென்றாலும் அது சம்பந்தமாக உலக புகழ் பெற்ற ஒரு பெரிய திவ்ய தரிசனங்களை சேர்த்து தரிசனம் பண்றது நமது வழக்கம். அது போலத்தான் நம்ம இந்த வருஷம் இந்த பெருமாள் கோயிலெல்லாம் நம்ம பார்த்துட்டு போறோம். பிறகு ஆக்ராவில் உலக புகழ் பெற்ற தாஜ்மஹால், அவரை தாஜ்மஹாலை பார்க்குறோம். கோகுலம், கிருஷ்ணர் வளர்ந்த இடம், அது ஒரு பிரேம் மந்திர். அவர் கோபியர் கூட கொஞ்சி குலாவி விளையாடி ஆடிய ஒரு இடம் இந்த இடம். அந்த பிருந்தாவனத்தில் பார்த்து கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறோம், கோகுல கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறோம். அங்கிருந்து முக்திநாத் nepal நாட்டில் அமைந்துள்ள 108 திவ்ய தேச வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான அருள்மிகு முக்திநாத பெருமாளை தரிசனம் செய்வதற்காக நாம் அங்கிருந்து புறப்படுறோம். kathmandu இல் அமைந்துள்ள Kathmandu என்றது nepal இல் இருக்கக்கூடிய இடம். அங்கு இருக்கக்கூடிய அருள்மிகு பசுபதிநாதர் தரிசனம். இது ஒரு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. நம்ம இந்தியாவில் இல்லை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கங்களில் nepal இல் இருக்கக்கூடிய பசுபதிநாத்ன்றது ஒரு உலக புகழ் வாய்ந்த மிகப்பெரிய வசதியான ஒரு கோயில் இது. அந்த கோயில் பார்க்கறது வந்து ஒரு கண் கொள்ளா, பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஆகும். எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுங்கன்னா ஒரு நாள் ஆகும். இருந்தாலும் நம்ம ஒரு முக்கிய இடங்களை தான் நம்ம பார்க்குறோம். அந்த பசுபதிநாதரை தரிசனம் பண்ணுறோம்.
காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yatra tours and travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், mukthinath, மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
வரக்கூடிய வழியில மலை மீது அமைந்துள்ள மணக்கணமா தேவி, அவங்கள ரோப் கார் மூலமா நடுவில் வந்து ஒரு நதி போகுது, ரிவர். அதனால இந்த இடத்துல இருந்து மலையிலிருந்து மலை ஏறி இன்னொரு மலை ஏறி மூணாவது மலையோ நாலாவது மலையில இருக்கக்கூடிய அந்த மணக்கணமா தேவியை போயிட்டு பார்க்குறோம். நம்ம ஊர்லெல்லாம் எப்படி காளி மாரியாத்தா இது போல விசேஷமோ, இங்கே வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி காது குத்துறதுலேருந்து கல்யாணம் பண்ணுறதுலேருந்து வேண்டுதல் நடத்துறதுலேருந்து எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மணக்கணமா தேவி தான் வந்து முக்கியமானவங்களாக இருக்காங்க. இவங்களை வழிபட்டுட்டு தான் இவங்க எல்லா வேலையும் செய்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா nepal இல் ஒரு முக்கியமான கடவுளாக வந்து இந்த மணக்கணமா தேவி இருக்காங்க. இவங்க பார்வதி தேவியுடைய ஒரு அம்சம். இவங்களை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு நாம் அருள் பெற்றுட்டு அதன் பிறகு அங்கிருந்து pokhra நகரத்துக்கு, pokhra என்றது பார்த்தீங்கன்னா ஒரு kathmandu போல ஒரு பெரிய நகரம், ரெண்டாவது பெரிய நகரம் வந்து nepal இல். அந்த போக்ராவுக்கு போயிட்டு அங்கே தங்கி, ஏன்னா ஒரு சுற்றி மலை இருக்கக்கூடிய இடம், ஒரு சமவெளியான ஒரு இடம், இதெல்லாம் பார்க்கறதுக்குன்னா ஒரு பார்க்கறதே ஒரு அதிசயம், கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அந்த ஒரு இயற்கை சூழல் இருந்த இடத்துல அந்த போக்ராவில் போயிட்டு அங்கே தங்குற. போக்ராவில் பார்க்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா டால்வராகி அம்மன் கோயில், இது வந்து ஒரு பெரிய ஏரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா சுற்றி மலை இருக்குது, நடுவில் தண்ணி தேங்கி இருக்கிறதால அதை ஏரின்னு சொல்கிறாங்க. நடுவில் இந்த வராகி அம்மன் இருக்காங்க, தால் வராகி அவங்க பேர். பிந்து பாஷினின்னு சொல்லிட்டு ஒரு அம்மன் இருக்காங்க. இவங்க ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கக்கூடிய மலை மேலே இருக்காங்க. இவங்க பார்வதி தேவியுடைய அவதாரம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கல்யாணம் நிறைய மேரேஜஸ்லாம் பெரும்பாலும் இந்த கோயிலில் இவங்க நிறைய பண்ணுறாங்க. அதனால் அந்த பிந்து பாஷினி அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன்னு சொல்கிறாங்க. அவங்களையும் பார்த்துட்டு ஒரு குகையில் அமைந்திருக்கும் குப்தேஸ்வரர் போனீங்கன்னா அந்த தண்ணி குகையில் பார்த்தீங்கன்னா பால்ஸ் வர்ற மாதிரியே வந்துட்டே இருக்கும். ஒரு இருட்டாக இருக்கிற இடத்துல போகிறோம், படி இறங்கி இறங்கி போனோம்னா தண்ணி ஊற்று பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அது பார்க்கும்போது தான் உங்களுக்கு அதனுடைய ரசனை புரியும். அதனால் அந்த குப்தேஸ்வரரை தரிசனம் பண்ணுறோம். அதன் பிறகு காலேஸ்வர் திருக்கோயில். இது போகிற வழியில் இந்த pokhraவிலிருந்து mukthinath போகிற வழியில் நடுவில் காலேஸ்வர்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு ஈஸ்வரன் இருக்கார். அந்த ஏரியாவில் அவர் வந்து சக்தி வாய்ந்த நபராக இருக்கார். அந்த காலேஸ்வரை தரிசனம் பண்ணிட்டு அங்கே பக்கத்துலேயே ஜலநாராயணன், மறுபடியும் ஒரு நாராயணன், அந்த கோயிலெலாம் அந்த காம்பஸில் இருக்குது. அவங்களே எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு நேராக போயிட்டு mukthinath அடிவாரத்தில் தங்குறோம். அங்கிருந்து புறப்பட்டு mukthinath பெருமாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த புண்ணியம்தான் வந்து முக்திநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறோம். பாவகுண்டம் புண்ணிய குண்டம் ரெண்டு நீராடி பாவகுண்டத்தில் பாவங்களை தொலைக்கிறோம். உப்பு தண்ணி, அது உப்பு கரிக்கும். புண்ணிய குண்டம் நல்லா தித்திப்பாக இருக்க இளநீர் மாதிரி. அந்த புண்ணிய குண்டத்தில் நம்ம நீராடி கடவுள்கிட்ட இருந்து பெறக்கூடிய புண்ணியங்களை பெற்று வர்றதா சொல்கிறாங்க. அது முடிஞ்ச பிறகு முக்திநாத பெருமாளை தரிசனம் பண்ணுறோம். தரிசனம் பண்ணிட்டு அது ஒரு கண்கொள்ளா காட்சி. அவ்வளோ உயரமான இடத்துல சுற்றி இருக்கக்கூடிய பனி படர்ந்த இடம், ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சொட்டர்லாம் போட்டுட்டு இருக்கக்கூடிய இடத்துல அந்த ஐஸ் வாட்டரில் மூழ்கி எழுந்து இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி தான். உலகத்தில் எங்கேயுமே இது போல் நிகழ்ச்சி கிடைக்காது. இது ஒரு ஆனந்தமான நிகழ்ச்சின்னு சொல்லலாம். பார்த்துட்டு அந்த முக்திநாதரை தரிசனம் பண்ணிட்டு அந்த மன நிறைவோட பக்கத்திலே ஒரு புத்தர் சிலை வச்சுருக்காங்க. அது ஓப்பனாக தான் இருக்கும். அவர் புத்தரையும் பார்த்துட்டு அவரையும் தரிசனம் பண்ணிட்டு நாம் மறுபடியும் திரும்பி வந்து pokhraவிலே வந்து தங்கிடுறோம். அங்கிருந்து திரும்பி வரும் போது புனித காசிக்கு வரோம். காசியில் அமைந்துள்ள காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்றோம். கங்கையில புனித நீராடுதல், அன்னபூரணி தாயார், விஸ்வநாதர், விசாலாட்சி, கால பைரவர் இவங்கெல்லாம் தரிசனம் பண்றோம். கங்கா ஆரத்தியை பார்க்குறோம். காசின்னா அடிக்கடி நம்ம வருஷத்துக்கு 10 தடவை கிட்ட போகிறோம். 4-5 தடவையிலிருந்து 10 தடவை வரலாம், டைம் கிடைக்கிறத பொறுத்து. அப்போ நம்ம இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது தான் இது. அதனால் வந்து காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு இந்த யாத்திரையில் மன நிறைவோடு, ஏன்னா எவ்வளவோ டூர் போகிறோம், இருந்தாலும் இந்த ஒரு யாத்திரையில் பாருங்க, அயோத்தியில் ராமரை பார்க்குறோம், மதுராவில் கிருஷ்ணரை பார்க்குறோம், பிருந்தாவனத்தில் கோகுல கிருஷ்ணரை பார்க்குறோம். இதெல்லாம் பார்த்துட்டு mukthinath, pasupatinath, இவர் வந்து nepal இருக்கக்கூடிய இதெல்லாம் ஒரு கனவு தான் இவங்கெல்லாம் பார்க்கறது. பசுபதிநாதரை பார்க்குறோம், முக்திநாத பெருமாளை பார்க்குறோம். அதே டைமில் மணக்கணமாதேவி, எவ்வளோ ஆன்மீக தரிசனம் பாருங்கள். இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அதன் பிறகு காசி விஸ்வநாதரையும் தரிசனம் பண்ணுறோம். இது ஒரு பெரிய புண்ணியம், பெரிய பாக்கியம்னு கூட சொல்லலாம். இந்த யாத்திரையில் கலந்துக்கிறது, இறைவனை வழிபாடு செய்வது ஒரு பெரிய பாக்கியம், இந்த பிறவியில் செய்த ஒரு புண்ணியம்னு கூட சொல்லலாம். இந்த யாத்திரையில் பங்கு கொள்ளக்கூடிய ஆன்மீக பெருமக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு தங்கள் சீட்டுகளை புக்கிங் செய்து, அட்வான்ஸ் புக்கிங் செய்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
30க்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai Yathra Tours and Travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
Kashi, Gaya, Ayodhya, Allahabad, Chardham, Amarnath, Mukthinath, Malaysia, Kailash, Nava Jyotirlingam, Kullu Manali மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra tours and travels.